Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஒரு எண்பது சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்போங்க. ஃபுல்லாக ரெண்டே முக்கால் ஏக்கரை போஸ்ட் பண்ணியிருப்போங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஏக்கரை சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், அந்த வரப்பு போட்டுக்கிறாங்க பாருங்க. அதுக்கு லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் கிழக்கு பார்த்த மாதிரி சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. அது ஒட்டு மாதிரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த வரப்புலேருந்து எண்பது சென்ட் இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. நல்ல ரோடு பேஸ் வருங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வட்டிங்க. பெரிய வட்டியிலேருந்து உள்ள ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டி லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டு. நம்ம லேண்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜு, பேங்க்கு எல்லாமே எல்லா வசதியுமே இருக்குதுங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் பாருங்க, இந்த பேங்க்கு. அந்த பேங்க்கை ஒட்டுன மாதிரி தான் வந்து நம்மளுக்கு லேண்டு வருதுங்க. ஆல்ரெடி வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேனுங்க. நம்ம பார்க்குற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா இதுதானுங்க. சூப்பரான லேண்டுங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதிங்க, தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, தென்னந்தோப்பு, மாமரம், குடியிருப்பு எல்லாமே இருக்குதுங்க. நல்ல லேண்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க. நல்ல செம்மண் பூமி. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குங்க. குழி இருக்காதுங்க, ரோடு மட்டத்துக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்குறது ரொம்ப சிரமம் இருக்குங்க. போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. எண்பது சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. எண்பது சென்ட்டும் சேர்ந்து நாற்பது லட்சம் கேட்குறாங்கங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் இருக்குதுங்க ஒட்டுன மாதிரிக்கே. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகுங்க. ஒரு வீடு கட்டி இங்கேயே குடியிருக்கணும் அப்படின்னாலும் சூப்பர் லேண்டுங்க. ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்குங்க, ஒரு குடோன் பர்பஸ்க்கு, வேர் ஹவுஸ் கட்டுறக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான லேண்டுங்க. நாற்பது லட்சம் பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா பக்கமாக வந்துடுதுங்க. எண்பது சென்ட்டுங்க. இதை பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. இந்த லேண்டை பாருங்கள். இந்த லேண்டு செட் ஆகலினாலும் வேறு லேண்டு நிறையா இருக்குது, காமிக்கிறேன். உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரிக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.